PUBG யை நிறுத்த சொன்ன மனைவி, மனைவியின் மூச்சை நிறுத்திய கணவன். நடந்தது என்ன, வாங்க பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தில் ஒரு அமைதியான கிராமம் ரீவா. அந்த இரவு வீட்டு கதவுகள் மூடியிருந்தாலும் அந்த வீட்டுக்குள் நடந்தது யாரும் கற்பனை செய்ய முடியாத கொடூரம். வீட்டில் புதிதாக திருமணமான இளம் தம்பதிகள். ஆனால் அந்த வீட்டில் மகிழ்ச்சிக்கும் மேலாக தினமும் சண்டை சச்சரவு. அதற்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு விடயம், பப்ஜி. அவன் பஞ்சித், இருபத்தி நாலு வயது. வேலைக்கு செல்வதற்கு பதிலாக நாள் முழுவதும் பப்ஜி விளையாடி நேரத்தை கழித்தவன். அவள் போகா ஒரு அற்புதமான வாழ்க்கையை அமைக்க நினைத்த நல்ல மனம் கொண்ட பெண். ஆனால் கணவனின் பழக்கம் அவளை ஒவ்வொரு நாளும் விரக்தி அடைய செய்தது. அந்த இரவு அவள் மெதுவாக சொன்னாள், வேலைக்கு போ, வாழ்க்கை முன்னேறட்டும், PUBG யை கொஞ்சம் குறை. ஆனால் அந்த ஒரு வார்த்தை பஞ்சித்தின் கோபத்தை தூண்டிவிட்டது. தகராறு அதிகரித்தது. அது சண்டையாய் மாறி, சண்டை கொந்தளிப்பாய் மாறி கூச்சலாகி பின்னர் அந்த வீட்டுக்குள் மரண அமைதி. கோபத்தின் கடைசி வேகத்தில் பஞ்சித் போகாவின் மீது கை வைத்தான், அடித்தான், உதைத்தான். பின்னர் ஒரு தலக்காணியை எடுத்தான். அவளது முகத்தையும் மூக்கையும் பலமாக அழுத்தினான். சில நொடிகள் அவள் போராடினாள், அதிர்ந்தாள், சுவாசத்திற்காக அலைந்தாள். ஆனால் அந்த இருளில் அவள் சுவாசம் மெதுவாக முடிந்தது. அவள் உயிரில்லாமல் கிடக்கும்போது ரஞ்சித்துக்கு பயம் வந்தது. அவன் வீட்டை விட்டு ஓடிவிட்டான். அடுத்த நாள் காலை ஒரு உறவினர் மொபைலில் ஒரு தகவல் வந்தது. தவறு நடந்துருச்சு, நான் அவளை கொன்றுவிட்டேன் என. பின் விடயம் காவல்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டது. போலீசார் வந்து கதவை திறந்த போது அந்த நிமிடம் அவர்கள் பார்த்தது ஒரு புதிதாய் திருமணமான பெண். ஆனால் ஒரு தலையணையின் மேல் உயிரற்ற உடலாய் இருந்தார். வீடு முழுக்க அமைதி. ஆனால் அந்த அமைதிக்கும் மேலாக அங்கு இருந்தது கொடூரம். இன்று ரீவா போலீசார் பஞ்சித்தை தேடி வருகின்றனர். ஒரு வீட்டு சண்டை, கோபம் என்ற அந்த ஒரே ஒரு கணம் ஒரு உயிரை பறித்து விட்டது. பப்ஜி ஒரு விளையாட்டு தான். ஆனால் அதில் அடிமையாகி வாழ்க்கையை அழித்து கொண்டவன் ஒரு கணம் கோபத்தில் இரண்டு குடும்பங்களின் வாழ்க்கையையும் சிதைத்து விட்டான். எனவே இதை பார்க்கும் நம் உறவுகள் நம் வீட்டு குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும். வன்முறையை தூண்டும் பப்ஜி போன்ற எந்த ஒரு விளையாட்டையும் குழந்தைகள் விளையாடுவதை நாம் தடுக்க வேண்டும். வன்முறை உணர்வை தவிர்த்து அன்பான உணர்வுகளை, சகோதரத்துவ உணர்வுகளை நம் குழந்தைகளின் மனதில் விதைக்க வேண்டும். இந்த காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.